P இன் தற்போதைய வயதின் 6 மடங்கு Q இன் தற்போதைய வயதை விட 25 ஆண்டுகள் அதிகம். 10 ஆண்டுகளுக்கு பிறகு Q இன் 4 மடங்கு வயது அப்போதைய P இன் 9 மடங்கு வயதை விட 45 ஆண்டுகள் குறைவாக இருக்கும் எனில் Q இன் தற்போதைய வயது ஆண்டுகளில் காண்க. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. P இன் தற்போதைய வயதின் 6 மடங்கா? அப்ப 6 மடங்கு என்ன பண்ணும்? B 6ஆல பெருக்கணும். ஓகேவா? அப்ப B இன் தற்போதைய வயதின் 6 மடங்கானது எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா Q இன் தற்போதைய வயதை விட என்னது 25 ஆண்டுகள் அதிகமா. அப்ப Q plus 25, Q ஓட தற்போதைய வயதை விட 25 ஆண்டுகள் அதிகம். ஓகே, இப்ப செகண்ட் ஸ்டெப் என்ன சொல்றாங்க? 10 ஆண்டுகளுக்கு பிறகு, 10 ஆண்டுகளுக்கு அப்புறம் என்னது? Pல 10 வயசு கூட்டுமா? அப்ப Pல 10 வயசு கூட்டு, Pல 10 வயசு கூட்டுறோம். அதே மாதிரி என்ன பண்ணும்? Qல நீங்க 10 வயசு கூட்டுறோம். ஓகேவா? Bங்கிறது தற்போதைய வயது, Qங்கிறது தற்போதைய வயது தான். ஓகேவா? தற்போதைய வயது Pனா 10 வருஷத்துக்கு அப்புறம் P plus 10, Qனா Q plus 10. Okay, இப்போ Q இன் 4 மடங்கானது. இப்போ Qல 4 மடங்கானது அப்படின்னா இதை 4ஆல பெருக்க போறோம். அப்போதைய P இன் 9 மடங்கு. ஓகே, அப்போதைய Pல 9 மடங்கை விட 45 ஆண்டுகள் குறைவு அப்படின்னா அது மைனஸ் 45. ஓகேங்களா? இந்த மாதிரி தான் போடணும். ஓகேவா? 10 ஆண்டுகளுக்கு அப்புறம்னா P plus 10, Q plus 10. இவங்க 4 மடங்கு எப்படி இருக்குமா? இவங்களுக்கு 9 மடங்குல இருந்து 45 கழிச்சா கிடைக்கும் சொன்னாங்க. அப்ப இப்ப இதை உள்ள பெருக்கலாம். 9p plus 90, இங்க வெளியே ஒரு மைனஸ் 45. அடுத்து இங்க பாருங்க 4q plus 40. இப்ப பாருங்க, இங்க 4க்கு இங்க வந்தா மைனஸ் 4, அப்போ 9, சாரி இங்க 4p இருக்கு, Q இருக்கு. அப்படின்னா அது 9p minus 4. அதே மாதிரி 90 45 போச்சு 45, அப்போ 45 மைனஸ் 45, அப்போ 40 45 போச்சு வரும் மைனஸ் 5. ஓகே, அப்போ 9p 4q, அப்போ 6p is equal to q plus 25 அப்படின்னு எனக்கு இருக்கு. ஓகேங்களா? இது என்ன பண்ணலாம்? இதே ஒரு சமன்பாடா மாத்திக்கலாமா? எப்படி மாத்திருக்கலாம்? 6p minus q is equal to 25. ஓகேங்களா? இப்போ இது ஒரு சமன்பாடு, இது ஒரு சமன்பாடு, ரெண்டுமே என்ன பண்ணலாம்? சமப்படுத்தலாம். எப்படி சமப்படுத்தலாம்? நம்ம Q உடைய வயது தானே கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? Qவை கேன்சல் பண்ற மாதிரி போனாலும் சரிதான், இல்லை பியை கேன்சல் பண்ணாலும் சரிதான். ஏன்னா Qவை கேன்சல் பண்றது ஈஸியான, இங்கே 4 இருக்கு, இங்கே வெறும் Q தான். இப்போ இது 4ஆல் பெருக்கினா போதுமா? இப்போ இது 4ஆல் பெருக்கினா வரும் 24p minus 4q, 25 நாங்க 100. இதை அப்படியே எழுதிக்கோங்க. 9p minus 4q minus 5. அப்போ குறியீடெல்லாம் சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணாகும் மைனஸ் 4 ப்ளஸ் 4 கேன்சல். அப்போ 24 9 போச்சுன்னா 15p, 15p இங்கே என்னது 100, இங்கே ப்ளஸ் 5 எவ்வளோ 105. அப்போ 15p 105னா ஒரு பி எவ்வளோ வரும்? 7. அப்போ பி உடைய தற்போதைய வயது தானே கண்டுபிடிச்ச, Q ஓட வயது தானே கேட்குறாங்க. அப்போ இங்கே அப்ளை பண்ணிடலாமா? அப்போ பிக்கு 7 போட்டால் எவ்வளோ வரும்?
ஆறு ஏழா 42. அப்போ Q plus 25. ஓகேவா? பிளஸ் 25 வந்துச்சுன்னா மைனஸ் 25. அப்போ 42 25 போச்சுன்னா வரும் 17. அப்போ Q வயது எவ்வளோ வரும்? 17 வந்திருக்கும். Answer option A.